இந்த பகுதியில் போன பகுதியின் தொடர்ச்சியாக மருத்துவர்களை பற்றியும் ஜோதிடர்களை பற்றியும் சொன்னதன் தொடர்ச்சியாக என்னுடைய அனுபவத்திலே சிலவற்றை சொல்ல விரும்புகிறேன். அடுத்தடுத்து மனத்தின் வலிமையை பற்றி வலியுறுவதற்கு காரணம், அதோடு மட்டுமல்லாமல் ஜோதிடர்களுக்கு மருத்துவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்ததற்கு காரணமும் உண்டு. ஒரு சமயம் 80 வயதில் உனக்கு ஆயுள் முடிகிறது அப்படின்னு ஒரு ஜோசியர் எனக்கு சொன்னார். அது மனதிலே ஆழமாக பதிந்துள்ளது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மாடு ஒண்ணு முட்டிச்சு. காலையில 4 மணிக்கு 4, 4:30 மணிக்கு எழுந்து மாட்டுக்கு கஞ்சி வைப்பேன். அன்று மழை பெய்து கொண்டிருந்தது. ஆகவே மழையில போய் எங்க கஞ்சி வைக்கிறதுன்னு சொல்லிவிட்டு 5:30 மணிக்கு கொண்டு போய் வச்சேன். அங்க மாடு வழக்கமா குடிக்கிற மாடு ஒண்ணு காத்துட்டு இருந்தது. அது என்ன காரணத்தினாலேயோ விரைந்து வந்தது. அது விரைந்து ஓடி வந்தது. முதுகுக்கு பின்னாடி வந்ததுனாலே தெரியாது. திரும்பினேன். அதனுடைய வயிற்று பகுதி என் உடம்பிலே பட்டு கீழே விழுந்துட்டேன். ஒரு 2 நாள் எனக்கு எந்த விதமான வலியும் இல்லை. மூன்றாவது நாள் படுக்கை வெட்டி எந்திரிக்க முடியல. என் மனதில அந்த ஜோசியர் சொன்னது ஆழ பதிஞ்சிடுச்சு. 80 வயதுல நமக்கு ஒரு கண்டம் இருக்கு, முடிஞ்சிடுச்சு போல இருக்கு அப்படின்னு ஆழமா பதிஞ்சதனால அதிகமான பாதிப்பு. ஆங்கில மருத்துவத்திலே பக்க விளைவு அதிகம் உண்டு என்ற அச்சம் எனக்கு நெடுநாளாக இருந்தது. இது ஒரு பெரிய கதை, இது இப்பொழுது தேவையில்லை. ஆகவே அந்த அச்சத்தின் காரணமாக ஒரு மாதத்துக்கு மேலே நான் படுக்கை விட்டு எழவில்லை. ஒவ்வொரு நாளும் உணவு உட்கொள்வதிலே சிரமம், நடமாட முடியாது, சிந்தனை எதிர்மறையாக சென்றது. மிகவும் இளைத்து போனேன். 16 கிலோ கிட்டத்தட்ட குறைஞ்சு போச்சு. அந்த சமயத்தில என்னை பெற்றவள் ஒருவள், அடுத்து எனக்கு மனைவியாக வந்தவளும் என்னை பெற்றவளாகத்தான் தோன்றினாள். என்னுடைய மகள் அந்த சமயத்திலே எனக்கு தாயாக இருந்தாள். அதோடு மட்டுமல்லாமல் வேறு ஒரு உறவுக்கார பெண், வேற்று மதத்தை சார்ந்தவள். எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு உண்டு. எல்லா மதத்தை சார்ந்தவர்களோடு தொடர்பு உண்டு, ஒரு ஆன்மீக அனுபவம் உண்டு. அந்த பெண்மணி என்னுடைய வலது கையை பிடித்து கொண்டு பிரார்த்தனை செய்தாள். நான் எங்கேயோ அதல பாதாளத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்ச்சி எனக்கு இருந்தது. போய்கொண்டிருந்த என்னுடைய வாழ்நாள் முடிந்து விட்டது என்னை நினைத்து எங்கேயோ என்னுடைய ஆன்மா அதல பாதாளத்தில் இருப்பதாக தோன்றியது. அந்த பெண்மணி என்னுடைய வலது கையை பிடித்து கொண்டு பிரார்த்தனை செய்ய செய்ய நான் மேலே வருவது நன்றாக உணர்ந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நேரத்தில் அந்த கையை இழுத்து விட்டு, you are perfect, you all right, இனி எந்த அச்சமும் வேண்டாம் என்று கிறித்துவ சமயத்தை சார்ந்த அந்த பெண்மணி எனக்கு உயிர் கொடுத்தாள். அவள் ஒரு தாயாக கருதினேன். அதே போல மலேசியாவில் மலாக்கா அப்படிங்கிற ஊரில் இன்னொரு நண்பர், அது தீவிரமான சித்தர். அவர் முகமதிய மதத்தை சார்ந்தவர். எப்பொழுதாவது எனக்கோ என்னுடைய குடும்பத்திற்கோ அல்லது நெருங்கிய நண்பர்களுக்கோ ஏதேனும் ஆபத்து அல்லது உடல்நல குறைவு அல்லது விபத்து போன்ற மாதிரியான உணர்வுகள் அவருக்கு தோன்றுமையானால் அவர் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளுவார். அப்பொழுது நான் படித்துக் கொண்டது அப்பொழுது ஏறக்குறைய ஒரு 10-15 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு என்னுடைய மொபைல் நம்பரை கண்டுபிடித்து எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, எப்படி இருக்கீங்க, என்னுடைய மனதிலே தவறான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, are you serious அப்படின்னு கேட்டார். அவர் பேர் அப்பாஸ்ன்னு பேர், முகமது அப்பாஸ்ன்னு பேர். மிக உயர்ந்த ஆன்மீக தொடர்பு உடையவர், மிக நெருக்கமான நண்பர். ஏறக்குறைய ஒரு 40-45 ஆண்டுகள் நண்பராக இருந்தவர். அவர் சில தாந்திரீக கருத்துக்களை சொல்லி பிழைத்துக் கொள்ளுவது எப்படி என்று சொன்னார். இது ஒரு சம்பவம் மனத்தின் திண்மைக்கு. அடுத்து வேற ஒரு சம்பவம் அடுத்த பகுதியில் பார்ப்போம்.